வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அவரை நாம் வரவேற்கலாம். சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். bjp ல இருக்கிற கட்டுப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாநில தலைவர் ஒண்ணு சொன்ன உடனே இங்க எவ்வளவுதான் ஆஹ், காயம் பட்டிருந்தாலும் வானதி மேடம் அதை அழகா ஹேண்டில் பண்ணது பிடிச்சிருக்கு. இருந்தாலும் ஒரு தவறு நடந்து விட்டது அப்படின்னும் போது அங்கிருந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த பாங்கு வந்து பிடிச்சிருக்கு. இதெல்லாம் திராவிட அரசியல்ல இருக்கவே இருக்காது. அதெல்லாம் bjp ல பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ட்வீட் போடணும்னு அவசியம் இல்லை. இங்க ஒரு அதுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக இங்க ஒரு குழு இருக்கு. அந்த குழுல இருந்து எதுவும் ஒரு ரிப்ளை வரலையே.
இல்ல இல்ல நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. மாநில தலைவர் அண்ணாமலை தான். இங்க இருக்கக்கூடிய திராவிட அன்பர்கள் வந்து அண்ணாமலை போயிட்டாரு, அவர் அப்படியே படிக்கிறேன்னு சொல்லி அப்படியே அனுப்பி விட்டுருவாங்க, டாஸ்மாக படிப்படியா குறைக்கிறேங்கிற மாதிரி அண்ணாமலை படிப்படியா குறைச்சிருவாங்கன்னு இவங்க கனவு கண்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. அதே தவிர இந்த வழிகாட்டு குழு அப்படிங்கிறது வந்து அண்ணாமலைக்கு கிடையாது. வழிகாட்டு குழுங்கிறது கட்சிக்கு தான். அதாவது மேல இருந்து கீழே தான், கீழே இருந்து மேல இல்லை. ஆனா இந்த வழிகாட்டு தலைவர் குழுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து மூத்த உறுப்பினர்கள். அவர்கள் சொல்றதெல்லாம் அண்ணாமலை ஐயா கேட்டுட்டு இருக்காருங்கிறது தான் அந்த அந்த தலைவனுக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சோ இதெல்லாம் மறுதளிச்சு விட்டுட்டு அவ்வளவுதான் அண்ணாமலை படிக்க அனுப்பிட்டாங்க, அதுல இருந்து அப்படியே அனுப்பி விட்டுருவாங்க, நம்ம நிம்மதியா இருக்கலாம், முப்பதாயிரம் கோடியை ரெண்டு பேர் எண்ணலாம், அது இப்ப நாற்பதாயிரம் ஆயிடுச்சு, அதெல்லாம் பாத்துக்கலாம், கனிம வளத்துல திருடலாம், மணலை திருடலாம் அப்படின்னு எல்லாம் திமுக கனவு கண்டுட்டு இருந்தாலும், சிலர் திமுகவில் சிலர் க கனவு கண்டுட்டு இருந்தாலும், ஆஹ் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அது எதுக்கு போராட்டம் நடத்தணும்னு அதுக்கு தெரியாது. தன்னை த தன்னுடைய தலைவனை கொன்னுட்டாங்க, அந்த அவங்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரே ஒரு மணி நேரம் வாயை கட்டிக்கிட்டு அவங்க ஒரு போராட்டம் நடத்தினாங்க. ஆனா இங்க சம்பந்தமே இல்லாம ஆஜராகி அவர் அடிப்படையில அண்ணா அண்ணா அன்னபூர்ணாவுடைய ஓனர் வந்து ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனிதன், ரொம்ப த யதார்த்தமா பேசக்கூடிய. ஏன்னா அங்க திருப்பூர் கோயம்புத்தூர்ல நான் ரொம்ப வருஷம் இருந்திருக்கேன். அவங்க பேசுறதுலேயே ரொம்ப கேஷுவலா இருக்கும். இப்ப நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்கன்னா கூட அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போறீங்கன்னா இருந்து எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்வாங்க. உடனே நாம ஏய் சாப்பிடுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையில நாம இருக்கோம். ஏன்னா மெட்ராஸ்ல வளர்ந்தோம். அவங்க அப்படி இல்லை, அது சொல்ற பாங்கே ரொம்ப அழகு. இன்னும் சொல்ல போனா நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொடுக்குற பரிசு பொருளை அவங்க வாங்க மாட்டாங்க, நாளைக்கு வாங்க வந்து கொடுங்கன்னு. அதுதான் அந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு அழகு. தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த அழகு உண்டு. சென்னை தான் எல்லாத்தையும் ஆஹ் பிரிட்டிஷ் காலத்துல இருந்து செதஞ்சு போய் ஒண்ணு இருக்கு. ஸோ இது எல்லாமே புரிந்து கொள்ளாமல் அந்த பர்டிகுலர் விஷயத்துல நடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. அவர் எவ்வளவுதான் வெள்ளந்தியான மனிதனாக இருந்தாலும் ஒரு எம்எல்ஏவை பார்த்து நீங்க எங்க கடையில வந்து ஜிலேபி சாப்பிடுவீங்க, சண்டை போடுவீங்கன்னு சொன்னது தவறு. அதை உணர்ந்துதான் அவர் வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காரு. யோசிச்சு பாருங்க, மேடம் வந்து நாளைக்கு ஏதோ ஒரு தொகுதிக்கு போறாங்க. அங்க தொகுதிக்கு போகும்போது என்ன மேடம் annapoornaல போய் ஜிலேபி சாப்பிட்டு வந்தீங்களான்னு கேட்டா, இது இது ஒரு எம்எல்ஏ, ஒரு அரசியல்வாதி, ஒரு பெண் அப்படிங்கறதெல்லாம் தெரியணும். சொரண கெட்ட ஆஹ் ஆண்கள் மாதிரி அவங்க. சோ இது எதையுமே புரிந்து கொள்ளாம ஒரு பேசிட்டாரு, நடந்து போச்சு. உடனே அங்கிருந்து நாம மன்னிப்பு கேட்டோம், அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் ராகுல் அங்கிருந்து பங்களாதேஷில் கொல்லப்படுகின்ற ஹிந்துக்களை பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு திராணியும் இல்லாத ஒரு மனிதன் வந்து ஆஹ் தொழிலதிபர்களை இப்படி அவமானப்படுத்துவீங்களான்னு கேட்கறதும், ஏழாயிரத்தி அறுநூறு கோடியை ரொம்ப சில்லற சில்லறையா எடுத்துட்டு வந்ததுனால ஒரு நாலஞ்சு கண்டெய்னர்ல அது வருது. அந்த சூழ்நிலையில இவர் வந்துட்டு உடனே தொழிலதிபர்களை அவமானப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்கறதும் சிரிப்பு தான் வருது. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல.
சார், ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு சமீபத்துல. பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டுட்டு உடனே டெலீட் பண்ணிருக்காரு. என்னன்னா, தன்னுடைய வீடியோ பதிவு ஒண்ணு, ஆட்சியிலும் அதிகாரம், ஆஹ் அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, ஆஹ் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் ஒரு அதிகாரம் அப்படிங்கிற தொனியில அவர் பேசின பேச்சோட வீடியோ பதிவு அது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீடியோ பதிவை நீக்கிட்டாரு. எதன் காரணமா இது நடந்திருக்கும்? ஏன்னா கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு சலசலப்பு இருக்கா? கூட்டணி கட்சி கிட்ட ஒரு அச்சம் இருக்கா? இதை பத்தி சார்.
இல்ல இல்ல விசிகால இருக்கக்கூடிய அன்பர்களே சொல்லியிருப்பாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க, அவங்கதான் ஆட்சியில இருக்க போறாங்க, நம்ம தேவையில்லாம இப்ப பண்ண வேண்டாம், தேர்தல் டைம்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஆமா இல்ல இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, பத்து இடத்துல சம்பாதிப்பதற்கான எத்தனையோ வழிகள் இருக்கு, அதெல்லாம் நாம ஏன் விட்டுறணும் அப்படின்னு கூட நினைத்திருக்கலாம். ஆனால் திருமாவளவன் ஐயா ரெண்டாயிரத்தி பதினாறுல தெள்ள தெளிவா சொன்னாரு, கூட்டணி அப்படி கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு வர்றதுதான் அழகு, நாம வந்து இவங்களை தூக்கி சுமப்பதற்காக வரவில்லை அப்படிலாம் பேசினவர். அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. சோ அவர் போட்டது நியாயமான ஒரு விஷயம், அவர் எடுத்தது அவங்களுக்கு நியாயமான ஒரு விஷயம். ஆனால் இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீங்க இந்த பம்மாத்து வேலைகளுக்கெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. இவங்க உடனே வீறு கொண்டு வந்து விட்டார், கேள்வியை கேட்டு விட்டார், எழுச்சியோடு வந்து விட்டார், இவர் வந்து மதுவை மட்டும் வைத்துக் கொண்டு திமுகவை வந்து புறக்கணிச்சிருவார், அதிமுகவோட போயிடுவார், இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை. ஏன்னா அந்த கூட்டணியில போய் அவங்க ஃபுல்லா உட்கார்ந்து ஆழ இது பண்ணி அவங்க ரெண்டு மூணு வருடங்களாக அவங்க பழகிட்டாங்க. மூணு தேர்தல்ல வெற்றியும் மேல அந்த கூட்டணி பெற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க யாரும் பகைச்சிட்டு எல்லாம் வந்துட மாட்டாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், தானும் இருக்கிறோம் என்று காட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு எவ்வளவு இருக்கு பார் அப்படின்னு திமுகவுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஏதோ ஒரு டீலிங்ல சின்ன பிரச்சனை எங்கேயோ வந்திருக்குது, அந்த டீலிங்கும் ஒரு காரணமாக இருக்கலாம், தெரியாது. இவங்களுடைய ஸ்டாண்ட இப்ப நடக்கிற இந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு திமுக இருந்து அவங்க வெளில வந்துருவாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. ஆனால் anamalai ஐயா சொன்னாரு கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி அதிமுக சொல்ல தொடங்கிச்சுன்னா ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு மேடையில ஜெயக்குமார்லாம் வச்சு சொல்லாம எடப்பாடி பழனிசாமி ஐயா கூட்டணி ஆட்சி வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா திமுக கூட்டணி பொல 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 பொலன்னு வெளியில வந்துடும். அதே மாதிரியே அப்படி அவர் சொல்லாட்டி கூட, ஏன்னா அவருக்கு பாவம் இன்னும் ஆஹ் தன்னுடைய பழைய கட்சி தான் நினைச்சிட்டு இருக்காரு. பதினெட்டு பர்சன்ட், அதுக்கப்புறம் முப்பத்தோரு பர்சன்ட், முப்பத்தி மூணு பர்சன்ட், திரும்ப இருபது பர்சன்ட் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு புரியல. ஒருவேளை விஜய் தன்னுடைய அரசியலுக்கு வரும்போது தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சி ஆட்சி வர்றதுதான் நல்லதுன்னு அவர் சொல்லிட்டாருன்னா பெரிய மாற்றங்கள் வரும் அரசியல்ல. அது வரைக்கும் இவங்க பேசுறத எதையும் வச்சுக்கிட்டு நம்ம கவலைப்படக்கூடாது. அவங்களுக்குள்ள பாவம் எதையோ பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
சார், நீங்க எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணின்னு சொன்னா அடுத்த நிமிஷமே பொல பொலன்னு உதிர்ந்துன்னு சொல்றீங்க. ஆனா பாராளுமன்ற தேர்தலே பாத்தீங்கன்னா திமுகவில இருந்து நிறைய கட்சிகள் வெளியே வரும்னு எதிர்பார்ப்புலதான் அவர் பாஜக கூட்டணியில இருந்து வெளில போனாரு. ஆனா ஒரு கட்சி கூட வெளியே வரலையே.
இல்லைங்க, அவர் அப்ப இதை சொல்லலையே. நீங்க மெயின் பாயிண்ட் இப்பதானே வருது. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொன்னால் இது நடக்கும். ஏன்னா இவங்க திமுகவுடைய கூட்டணியில இருக்கிறவங்க ஏறத்தாழ நொந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க கட்சியில மூணு சீட்டு கேட்டாரு, பொது தொகுதி கேட்டாரு, எதையுமே கொடுக்கல. பெரிய மாநாடு நடத்தி உதயநிதி என்ன மாநாடு நடத்துறது, நான் நடத்துறேன் பார் அப்படின்லாம் நடத்தினாரு. அதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம கடைசியில ரெண்டு சீட்டுக்கு தான் வர வேண்டிய அவசியம் வந்தது. சோ உள்ளுக்குள்ள புகைந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி ஐயாவுக்கு கரெக்டா அந்த ஃபிடில் ஊத தெரியல, அந்த ஃப்ளூட்டை வந்து சரியா ஊத தெரியல, அதுதான் பிரச்சனை. நாம் எடப்பாடி ஐயா என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்க bjp யோட ஒரு கூட்டணி இருந்திருந்தா அங்கேயும் அங்க ஆட்சி இங்கேயும் வரக்கூடிய ஆட்சி அப்படிங்கிற அடிப்படையில நல்லது நடந்திருக்கும். அதையும் தேவையில்லாம டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவசரப்பட்டு செப்டம்பர்லயோ அக்டோபர்லயோ அந்த முடிவை அறிவிச்சுட்டாரு. சோ அதற்கு பிறகு அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் என்ன நினைச்சாருன்னா, ஒரு பதினைந்து சீட்டு கொடுத்தா காங்கிரஸ் வந்துருவாங்க, ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒன்பது சீட்டு தான் கிடைக்குது அப்படின்னு அவர் நினைச்சிட்டு ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்லாம் அவர் பேசிட்டாரு. அவர் வந்து பேசியிருக்க வேண்டியது பீட்டர் அல்போன்ஸ் கிட்ட, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். அப்படி பேசாமல் அவர் வேற யார்கிட்டயோ பேசி இதெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைத்ததுனால தான் அவர் அந்த தப்பு பண்ணாரு. அதற்கப்புறமா தான் அவருக்கு புரிஞ்சிருக்கணும், என்கிட்ட யாரும் வரல, நான் போய் தேமுதிகல வந்து ஆஹ் கூட்டணியை பத்தி பேசுறேன், அது ஒண்ணும் தப்பு இல்லை, ஜெயலலிதா அம்மா பாமக தைலாபுரம் போயிருக்காங்க, தாயகத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா சொன்னா கூட தேர்தல் ரிசல்ட் வருது. தேர்தல் ரிசல்ட் வரும்போது தேமுதிக பிரேமலதா மேடம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறணுமா, அப்படி சொல்லிட்டா அதே நடக்கணுமா, இந்த சின்ன பையன் ஒரு மூவாயிரம் வாக்கு தானே கம்மியா வாங்கியிருக்காரு, இவருக்கு நீங்க கொடுக்க கூடாதா அப்படின்னு பேசுறாங்க. அப்பனா யார்கிட்ட அவங்க பேசியிருப்பாங்க? திமுக கிட்ட பேசியிருப்பாங்க. ஏய் விட்டு கொடுங்க, தேவையில்லாம குழப்பம் பண்ணாதீங்க, என் பையன் வரட்டும், இப்போ ஒரு எம்பி ஆகட்டும் அப்படின்னு பேசியிருப்பாங்க. இதை எதை கூட புரிஞ்சுக்காம அதிமுக எடப்பாடி ஐயா வந்து இன்னும் கூட்டணி வரும் அவர் நினைச்சு கொண்டு இருந்தாருன்னா வருவதற்கு சாத்தியமே இல்லை. அதுவும் விஜய் வரப்போறாருங்கிறது, விஜய்க்கு அரசியல் ஆர்வம் தெல்ல தெளிவா இருக்கு, வரப்போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. வந்தா திமுக இருந்தும் அதிமுக இருந்தும் இருக்கக்கூடிய நாற்பது பிளஸ் பெண்கள் வாக்குகளுடைய வாக்குகளை தான் அவர் எடுத்துக்க போறாரு. இருபத்தி ஐந்துக்கு கம்மியா இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆண்களுடைய வாக்குகளை தான் அவர் எடுத்துக்க போறாரு. வேற எந்த வாக்கும் அவருக்கு போக போறது இல்லை. இதனால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் பாதிப்பு. bjp ல இருந்து யாரும் விஜய்க்காக போக போறது இல்லை. விஜய்க்காக போகக்கூடாதுன்னு நான் ஏதோ மட்டம் தட்டி சொல்லல, அந்த மாதிரி பண்றவங்க bjp ல இருக்கவே மாட்டாங்க, அது வேற விஷயம். சோ இது எந்த கல யதார்த்தத்தையும் புரிந்து கொள்ளாமல் இன்னும் எடப்பாடி வந்து இப்படி இருக்காருங்கிற வருத்தம் இருக்கு. சோ எப்ப அவர் வந்து நான் கூட்டணி ஆட்சி அமைக்க போறேன், அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிஜம். அது என்ன மத்திய அரசுல மட்டும் ஓடி போய் அங்க போய் எனக்கு இந்த அமைச்சரவை கூட அந்த அமைச்சரவை கூடன்னு கேட்கறது. இங்க வந்து இப்போ எம்ஜிஆர் இல்ல, ஜெயலலிதா இல்ல, கருணாநிதி இல்ல, ஒரு ஸ்டாலின் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு சூழ்நிலை கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டு எடப்பாடி ஐயா என்ன பண்ணணும், இந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி போட்டாருன்னா அப்பதான் அது பொல பொலன்னு விடுமே ஒழிய சும்மா எப்படி வருங்க? நல்லா ஒழுங்கா வருமானம் இருக்கு, ரெண்டு பேரும் மட்டும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடியை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, கனிம வளத்துல வருமானம் இருக்கு, மணல்ல வருமானம் இருக்கு. ஆஹ் இன்னும் சொல்ல போனா திருமாவளவன் ஐயா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, அது என்னங்க செவரு எல்லாம் உங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டதா, எங்களுக்கு செவரு கிடையாதா அப்படின்னு உடனே மவுண்ட் ரோட்லயே அவருக்கு திருமாவளவன் ஐயாவுக்கு ஒரு பெரிய இடத்துல செவரு அவர் அவர் மட்டும் பிளக்ஸ் வச்சுக்கிற மாதிரி எல்லாம் இவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்திருந்தாங்க. சோ அவர் அவருடைய அவருடைய பொங்கலுக்கெல்லாம் ஏதோ ஒரு சட்னியை ஊத்திக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த கூட்டணியை உடைத்து கொண்டு வருகின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை அவரிடம் இல்லை. அவர் வந்து மிரட்டுறாரு அல்லது கருத்து சொல்றாரு, அதுக்கு மதுவை கையில எடுத்திருக்காரு. மதுவை கையில எடுத்துட்டு அதிமுகவோட போய் நீங்க போராட்டம் நடத்தி என்ன பிரயோஜனம்? அதிமுகவும் தன்னுடைய இருபது இருபத்தைந்து வருட ஆட்சியில மதுவை வைத்துக் கொண்டுதான் இருந்தது, அது எப்படி திடீர்னு வந்து அதை விட்டுட்டு வந்துரும்? ஆஹ் ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப வருத்தம் இருக்கு, ஐயோ என்னங்க இப்படி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு எல்லாரும் குடிக்கிறாங்க, சே எனக்கு குடிக்கவே இல்லைங்க, டி ஆர் பாலு வேற ஆஹ் ஆலையை நடத்துறாரு, அவர் ஆலையில இருந்து தான் பயங்கரமா சரக்கு வருது, சரக்கு பாக்குறதுக்கே சகிக்கல, அது வெறும் டாய்லெட்ல ஊத்த வேண்டிய ஒரு விஷயம், இதை மக்கள் குடிக்கிறாங்களேன்னு சொல்லணும்னா துயரத்துல டெய்லி ஸ்டாலின் ஐயா காலை சட்டசபைக்கு வந்து அந்த மது மதுக்கடைகளை இன்னும் திறக்கக்கூடிய வகையில கொண்டு போறாரு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மதுக்கடைகள், மூணே மூணு மாவட்டம், சென்னை, கோயம்புத்தூர், அப்புறம் இன்னொரு மாவட்டம், மூன்றே மூன்று மாவட்டத்திலிருந்து இருபத்தைந்து சதவிகித கொள்முதல் போகுது. முப்பத்தெட்டு மாவட்டத்துல கிடையாது. இதையெல்லாம் கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இதே திருமாவளவன் ஐயா ஸ்டாலினை கிட்ட போய், ஐயா உங்களுக்கும் ரொம்ப வருத்தம் இருக்கு, டெய்லி காலையில மக்கள் குடிக்கிறாங்களேன்னு நீங்க ரொம்ப வேதனை படுறீங்க, ரொம்ப உங்க சாப்பாடே உங்களுக்கு இறங்கல, உங்களுக்கு தூக்கமே இல்லை, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, தயவு செஞ்சு மூணே மூணு மாவட்டம், பெரம்பலூர் அங்க ஏற்கனவே கம்மியா தானே இருக்கு, அங்க மூடுங்க, அந்த மாதிரி ஒரு மூணு மாவட்டத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டத்துல மட்டும் நான் மூடுறேன், இனி வந்து இந்த மூணு மாவட்டத்துல மதுக்கடை இருக்காது, இதை பரிச்சாத்த முறையில நாங்க செய்து பார்ப்போம், இது நல்லா நடந்துருச்சுன்னா எல்லா இடத்துக்கும் அதை கொண்டு போவோம் அப்படின்னு பேசினாருன்னா இவர் வந்து ஆக்கப்பூர்வமா பேசுறாரு, அரசியல் பேசுறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். சும்மா ரோட்ல வந்து போராடுறதெல்லாம் பயன் தராதுங்க. அன்னைக்கு அன்னைக்கு அந்த மாநாடு நடக்கிற அன்னைக்கு அந்த ஏரியால எவ்வளவு சேல் ஆயிருக்கும்னு எப்படியாவது கண்டுபிடிச்சு அடுத்த நாள் பத்திரிகையில போட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்துல நீங்க உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, பத்து நாளைக்கு முன்னாடியே சரக்கு வாங்கி வச்சுட்டு எத்தனை பேர் வேணுமோ அத்தனை பேருக்கு சரக்கு வாங்கி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம், ஆஹ் பத்து நாளைக்கு முன்னாடியே முந்நூறு கோடிக்கு வித்துது, மாநாடு நடந்த போது இருபது கோடிக்கு தான் வித்துதுன்னு நீங்க கதை சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது அரசியல் பண்ணலாமே ஒழிய வேற பேசி பிரயோஜனமே இல்லையா
சார், நீங்க சொல்ற சொல்லும் போது ஒண்ணு கவனிச்சேன். என்னன்னா, இப்போ யாருமே ஒரு மிரட்டலை மட்டும்தான் முன்னெடுப்பாங்களே தவிர கூட்டணியில இருந்து விலகி வர மாட்டாங்கன்னு. இந்த மாதிரி சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வரும்போது கண்டிப்பா அது திமுகவுக்கு தானே சாதகமா இருக்கும்.
ஆமா, யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொன்னா திமுகவுக்கு கண்டிப்பா சாதகமா இருக்கும். அதை உடைக்கணும்னு சொன்னா அண்ணாமலை ஐயா தன்னுடைய பாதையில தெள்ள தெளிவா போகணும். அதிமுக வந்து நான் கூட்டணி ஆட்சிக்குள்ள வர்றேன், இந்தந்த அமைச்சரவைகள்ல தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எம்எல்ஏக்களில் திறன் சார்ந்தவர்களை நான் அமைச்சரவைக்கு கொண்டு வர்றேன் அப்படின்னு அவர் பேசின மறுநிமிடம் எல்லாமே கொலாப்ஸ் ஆகி வரும். அப்படி இல்லையா திமுக முதல் முறையாக திமுக அதிமுக தன்னுடைய வாக்குகளை விஜயின் காரணமாக இழக்கும். விஜய்க்கு வந்து எட்டு பர்சன்ட் வரும், பத்து பர்சன்ட் வரும்னு நிறைய பேர் கதை சொல்றாங்க. அவர் தனியா இருந்து தன்னுடைய திறமையை காட்டணும்னு எல்லாம் இந்த கூலிக்கு வேலை பார்க்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அவர் அதை கேட்கக்கூடாது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு வராரா, அவர் வராருன்னு சொன்னா ஒரு கூட்டணியை அமைத்து கொண்டுதான் அவர் வர வேண்டும். அப்படி வந்தா தான் பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் வரைக்குமான வாக்குகளுக்குள்ள அவர் வந்தார்னா அது மிகப்பெரிய இழப்பு இழப்பா இருந்துட்டு இருக்கும். சிவாஜி கணேசன் ஐயா மாதிரி, கமலஹாசன் மாதிரி, ரஜினி மாதிரி எந்த ஒரு தப்பும் அவர் பண்ணாம இருக்கணும். சிவாஜி கணேசன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆட்சிக்கு வரேன்னு சொல்லும் போது அவர் கூட்டணிக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டாரு. எண்பத்தி ஒன்பதுல முடிவெடுத்த போது திமுக வந்து எனக்கு சரியா தெரியும்னா ஐம்பது சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிச்சு. ஏன்னா காங்கிரஸ் அப்ப தனியா போட்டிட்டுது, ஐம்பது சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவர் ஒத்துக்கிட்டு வந்திருந்தாருன்னா வேற விதமான அரசியலா அவர் பார்த்திருப்பாரு. ஆனா ஜானகி அம்மா இவ்வளவு சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போனாரு, அதனால அவர் தோத்து போனாரு. அவ்வளவுதான் சிவாஜி கணேசன் ஐயா தோத்ததுக்கான காரணம். ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, வரப்போறாருன்னு எப்பயோ ஒரு இடத்துல நாம நம்பினோம், ஒரு இடத்துல நாம நம்பினோம். இங்க திமுகவுடைய திமுகவுடைய ஏவல் வேலைகளை செய்யறதுக்கு bjp ல நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து இவருக்கும் அமித்ஷாவுக்கும் மோடி ஐயாவுக்கும் ரஜினி அரசியலுக்கு வந்தா அதிமுக bjp வாக்குகளை தான் பிரிப்பாருன்னு ஒரு பொய்யான ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அதை வைத்துக் கொண்டு அவங்க பேசினாங்க. ரஜினியும் வர முடியாம போயிருச்சு. கமல் எதுக்கு வந்தாருன்னு அவருக்கே தெரியல. அந்த டார்ச் லைட்டும் போச்சு, அந்த பேட்டரியும் போச்சு, அந்த டிவியாவது அவர் வீட்டுல இருந்தா பழைய படங்கள்லாம் பார்க்கலாம். சோ இந்த இந்த மூணு தப்பையும் பண்ணாமல் விஜயகாந்த் ஐயா என்ன பண்ணாருன்னா, கூட்டணிக்கு போகாம தான் இருக்கேன்னு சொன்னாரு. கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டணியை மதிச்சிருக்கணும். தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டாரு, அதிமுகவோட பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டாரு, அதனால முடிஞ்சு போனார். சீமான் கூட்டணிக்கு போகாம இருக்கிற வரைக்கும் அவருக்கு இந்த எட்டு, எட்டே கால், எட்டே முக்கால், எட்டே ஒன்பது பர்சன்ட்னு வாக்குகள் வந்துகிட்டு இருக்கும். கூட்டணிங்கிற பேச்சு அவரு இந்த ரெண்டு பெரிய கட்சியோட கை வச்சாருன்னா அவருக்கும் வாக்குகள் சதவிஞ்சிடும். ஆக விஜய் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாடம் கத்துக்கணும். எம்ஜிஆர் செய்த ஒரு நல்ல விஷயத்த விஜய் பின்பற்றணும். எம்ஜிஆர் செய்த மிக நல்ல விஷயம் என்னன்னா, தனக்காக பேசுகின்றவர்கள் அவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அறிவார்ந்தவர்கள் திமுகல இருந்து வந்தா அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து அவங்க பேசுவதை கேட்டு ஒரு முடிவெடுத்தார். அதுதான் ஆஹ் எம்ஜிஆருக்கும் மற்ற திரை துறையிலிருந்து வந்தவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். அந்த மாதிரி விஜயும் என்ன பண்ணணும், அரசியலில் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய, தமிழ்நாட்டை பற்றி தெல்ல தெளிவாக தெரிந்த அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு கட்சியை நடத்தணும்னு முடிவு பண்ணாருன்னா திமுக அதிமுக விஜய் அப்படிங்கிறது அந்த நாற்பது நாற்பத்தைந்து நாற்பத்தாறு சதவீதத்தோட முடிஞ்சு போயிடும். மீதி இருக்கிற ஐம்பத்தி நாலு சதவீதம் ஓப்பன் அப் ஆகும்.
சார், இப்போ விஜய் வந்து கூட்டணி மூலமா தான் வரணும்னு சொல்றீங்க. அவங்க கூட்டணிக்கு யாரெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து காங்கிரஸ் கட்சி அவர் பின்னால வரும்னு எதிர்பார்க்கறாங்க. சீமானோட கட்சி வருவதற்கான வாய்ப்புகளையும் சொல்றாங்க. இதை தவிர வேற எந்த கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல
ஆனா ஒரு விஷயம், சீமான் வந்தாருன்னா காங்கிரஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு, காங்கிரஸ் இருந்தால் சீமான் அங்க வருவதற்கான வாய்ப்புகளும் குறைவு. இந்த சூழ்நிலையில யார் வருவாங்க?
சீமானை சீமான் ஐயாவை அப்படியே விட்டுருங்க. அவரை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு அரசியலும் பண்ண முடியாது. நாளைக்கு அவர் என்ன பேசுவார்னு சொல்ல முடியாது. ராஜீவ்காந்தியை கொன்னது சரி அப்படின்னு பேசிட்டார். நாளைக்கு அவர் என்ன பேசுவாருன்னு உங்களால சொல்ல முடியாது. சோ சீமான் ஐயா ஒரு ஓரமா விட்டுருங்க. அவர் மாட்டுக்கு தன்னுடைய எட்டு பர்சன்ட் வாக்க வாங்கிட்டே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து வேட்பாளரை மாத்துறது இல்ல, வேட்பாளரை ரிப்பீட் பண்றது இல்ல, எந்த ஒரு விதத்திலையும் ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் அவர் பண்றது இல்ல. திட்டுறாரு, கத்துறாரு, விமர்சனம் பண்றாரு, கேலி செய்கிறாரு. இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் செய்யணும், அவர் அதை செய்யறாரு, அவரை விட்டுருங்க. ஆனால் இப்ப விஜய் வந்து கட்சியை தொடங்கி விட்டு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை தான் அமைக்கணும். அவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்? ஆட்சியில இருக்கிற திமுகவை தான் எதிர்த்து அரசியல் பண்ணணும். அவர் அதை மட்டும் ஒழுங்கா செஞ்சுட்டு கரெக்டா அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு, மத்தியில bjp யை திட்டட்டும், இங்க உட்கார்ந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லட்டும், பெரியாரையும் காமராஜையும் இவரையும் படிங்க அப்படின்னு சொல்லட்டும், எதை வேணாலும் சொல்லட்டும். ஆனால் அவருடைய அரசியல்ல வந்து கூட்டணி அரசியல் நடத்த போறேன்னு அவர் சொல்லிட்டாருன்னு சொன்னால் பெரிய அளவுல மாற்றம் வந்து நிறைய கட்சிகள்ல இருந்து ஆஹ் விஜய் கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வர தொடங்கிய பிறகுதான் அவர் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது தேர்தலுக்கு பிறகுதானே, அந்த டைம்ல அவர் பார்த்துப்பாரு. சோ அவருக்கு மேஜர் தலைவர்கள் உள்ள வருவாங்க. விஜய் வந்துட்டாருன்னு சொன்னா அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினாதான் வருவார். ரஜினி அதை செஞ்சாரு. ரஜினி அழகா என்ன பண்ணாரு, கட்சி வேற ஆட்சி வேற, ஆட்சியில இருக்கிறவங்க ஆட்சியை பார்த்துக்கணும், கட்சியில இருக்கிறவங்க கட்சியை பார்த்துக்கணும், நல்ல தலைவர்கள் வேற கட்சியில இருக்கிறவங்கள நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்றதையும் ரஜினி சொன்னார். எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டு தான் கடைசியில இப்ப போய் திமுக அட்வைஸ் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. கந்த சஷ்டி கவசத்துக்கு பிறகு எந்த ஒரு எதிர்ப்பு குரலும் அவர் இது வரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. முதல் முறையா உலகத்துல யாருமே கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்த சொன்னாரு, டாக்டர் வந்து உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாருன்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு டாக்டர் தான் எல்லாருக்கும் சொல்லுவாங்க, ஆனா அவருக்கு திடீர்னு பாவம் நான் ஒரு டைம்ல வந்து சொல்லிட்டாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் சொதப்பல் பண்ணாமல் ரஜினி கிட்ட இருந்து ஒரு அமைதி இருக்கா, அது விஜய் கிட்ட இருக்கு. ரஜினி கிட்ட இருந்து ஒரு ஆக்ரோஷம் இருக்கா, அது அண்ணாமலை கிட்ட இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஏறத்தாழ ரஜினியின் வேற விதமாகத்தான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை. சோ விஜய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நான் கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போறேன், அதுதான் சரியா வரும், யார் அதற்கு இசைந்து வருகிறார்களோ அவர்களோடு நான் கூட்டணி அமைக்க போறேன்னு ஒன்னா அவர் சொல்லணும், அல்லது எடப்பாடி சொல்லணும். புத்திசாலியா இருந்தா, நான் எடப்பாடியா இருந்தா கண்டிப்பா என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் அந்த பாலை தூக்கி போட்டுருவேன். அந்த பாலை தூக்கி போட்ட உடனே விஜய் ஆஹ் அர்த்தம் இல்லாம போயிடுவார். அவர் சீமானோட கூட்டணி வைக்கவே மாட்டார். அவருக்கு நல்லா தெரியும் சீமான் எப்படி பேசுவாரு, நாளைக்கு என்ன. ஜெயலலிதா அம்மா bjp யோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? யார் என்ன பேசுவாங்கன்னே சொல்ல முடியாது. ஏன்னா bjp வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியல் நடத்தாது. ஆனா திமுகவோ ஜெயலலிதாவோ யாரா இருந்தாலும் வாக்கு வங்கி அரசியல் தான் பண்ணி ஆகணும். அப்போ அதுக்குதான் அவங்க அந்த டிஸ்டன்ஸே மெயின்டைன் பண்ணாங்க. அந்த டிஸ்டன்ஸை விஜய் வந்து கண்டிப்பா சீமான் விஷயத்திலையும் பண்ணுவார், கண்டிப்பா அவசரப்பட மாட்டார். I don't think Vijay Seeman அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி வரவே வராது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
Thank you.